காவிரி வளநாட்டில் சாத்தமங்கை என்னும் ஊரில் அந்தணர் குலத்தில் Thiruneelanakkar என்னும் ஓர் சிவனடியார் வாழ்ந்து வந்தார். நாள்தோறும் சிவ ஆகம விதிப்படி சிவபெருமானை வழிபட்டு சிவனடியார்களுக்கு அன்னம் பாலித்து வந்தார். திருவாதி அன்று தன் துணைவியாரை அழைத்து கொண்டு அயவந்தி என்னும் அவ்வூர் சிவன் கோவிலுக்கு சென்றார். நாயனார் பூஜையை தொடங்க அவர் துணைவியார் அதற்கு வேண்டிய பொருட்களை கொடுத்துதவினார். பூஜை முடிந்த பின் இறைவனை வலம் வந்து நின்று திருவைந்தெழுத்தை ஓதினார். அப்போது மேனியில் கொப்பளங்கள் உண்டு செய்யும் சுதை சிலந்தி ஒன்று சிவலிங்க மேனியில் விழுந்தது. அதை கண்ட அம்மையார் பெருமானின் மீது பரிவு கொண்டு அச்சிலந்தியை ஊதினார். அவ்வாறு ஊதும்போது அம்மையாரின் உமிழ்நீர் இறைவன் மீது தெறிக்க அதை கண்டு கோபமடைந்தார் நாயனார். இக்கணம் முதல் உன்னை துறந்தேன், என்னை விட்டு போ என்று சினந்து சென்றார் நாயனார். அன்று அம்மையார் தன் கணவரின் கட்டளைப்படி விலகி கோவிலில் தங்கினார். இரவும் வந்தது. நீலநக்கரின் கனவில் அயவந்திநாதர் தோன்றினார். உன் மனைவி உள்ளன்போடு எம்மை ஊதி உமிழ்ந்த இடம் தவிர பிற இடங்களெல்லாம் சிலந்தியின் கொப்பளங்கள் கிளம்பியுள்ளன, அவற்றைப் பார் என தன் திருமேனியை காட்டினார். விழித்தெழுந்த நாயனார் பெருமானின் அன்பை நினைந்து பித்தரைப் போல் ஆடினார், பாடினார், துதித்தார், போற்றினார், கண்ணீர் சிந்தி அழுதார். மறுநாள் காலையில் கோவிலுக்கு சென்று இறைவனை பணிந்து மனைவியாரை இல்லத்திற்கு அழைத்து வந்தார். சம்பந்தர் தமது ஊருக்கு வருவதை கேள்வியுற்ற நீலநக்கர் வீதியெங்கும் தோரணங்கள் கட்டி வாழை கமுக மரங்களை நட்டு கலசங்களில் தீபமேற்றி அவரை வரவேற்றார். பின்பு அனைவரும் அயவந்தி கோவிலுக்கு சென்று வழிபட்டனர். சம்பந்தரையும் அவரோடு வந்த அடியார்களையும் தமது இல்லத்திற்கு அழைத்து சென்று அன்னம் பாலித்தார். அன்றிரவு உயர்குடியில் பிறவாத யாழ்ப்பாணருக்கு தன் பூஜை மேடையின் அருகில் இடம் தந்து உறங்கச் செய்தார். மறுநாள் அயவந்தி கோவிலுக்கு சென்ற சம்பந்தர் தீண்டாமையை அன்றே ஒழித்த திருநீலநக்க வேதியரின் பெருமையை புகழ்ந்துரைத்தார். வேதம் சிறந்து விளங்கும் சீர்காழியில் பிறந்தவர் THIRUGNANASAMPANTHAR. அவரது தெய்வீக ஞானத்தைப் போல நம் மனமும் திசை தெரியாமல் அலைந்து தெரியாமல் யான் எனது என்று செருக்கறுத்து இறைவன் பக்கம் நிலை பெற வேண்டும் என உணர்த்துகிறார். Thiruneelanakkar அவதரித்த திரு சாத்தமங்கை என்னும் இவ்வூர் தொண்டர்களால் நெடுமாநகர் என்று அழைக்கப்படுகிறது. இத்தலத்தில் உள்ள அயவந்தி என்னும் திருக்கோவிலை போற்றி அருளிய இப்பதிகத்தை ஓதவல்லார்கள் தேவர்களை விட மேலானவர்கள் ஆவர்.
Maraiyinaar மல்கு காழி தமிழ் ஞான சம்பந்தன் மன்னு நிறையினார் நீலநக்கன் நெடுமாநகர் என்று தொண்டரு அறையும் ஊர் சாத்த மங்கை அயவந்தி மேல் ஆய்ந்த பத்தும் முறைமையால் ஏத்தவல்லார் இமையோரிலும் முந்துவாரே. ஏ.